எங்கள் அப்பா கிட்ட வந்து நான் கடைசி வரைக்கும் ஒரு விஷயத்த சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதை கடைசி வரைக்கும் அவர்கிட்ட சொல்ல முடியாமல் போச்சு. ஆனால் என்னை விட்டு பிரிந்த உறவினர்களில் இன்னைக்கு வரைக்கும் என் மீது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கிறது என்னுடைய அப்பா, என்னுடைய தந்தை ஒய் இன்னாசி ஆசிரியர். அவர் வந்து ஒரு உடற்கல்வி ஆசிரியர். நான் படித்த ஸ்கூல்லையே பிஇடியாக இருந்தார். முன்னாள் இராணுவத்தில் இருந்தவர். இது ரெண்டும் இருந்தாலே வீடு எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். ரொம்ப கண்டிப்பான ஒரு அப்பா. ஆனால் அதே அப்பாட்ட ஒரு சாஃப்ட் கார்னர், ஒரு அன்பு, பாசம். ஸ்கூலில் ஏதாவது டீச்சர்ஸ் மீட்டிங் நடக்கிறப்ப ஸ்வீட் காரம் இதெல்லாம் கொடுப்பாங்க. அதை எல்லா டீச்சர்ஸோடையும் உட்காந்து அவர் சாப்பிட்ருக்கலாம். ஆனால் அதை ஒரு சின்ன பேப்பரில் மடித்து அந்த ஸ்கூலில் விளாண்டுக்கிட்டு இருக்க என்கிட்ட வந்து அதை கொடுத்து சாப்பிட்றான்ட்டு போவார். இப்படி ஒரு பாசமான ஒரு அப்பா. திண்டுக்கல்ல இருக்க பங்கு ஆலயம் புனித வளனார் ஆலயத்தில் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக உபதேசியாராக இருந்தார். 5 மணிக்கு அந்த பூசை நடக்கும். 4:30க்கெல்லாம் எங்களை எழுப்பி வழியில் கூட்டு போகிறப்ப ஜவமாலை சொல்லிக்கிட்டே வர போகணும். அப்போ எங்கள் அப்பாவை திட்டிகிட்டு இருந்தோம், இவர் பூசைக்கு போக வேண்டியதானே, நம்மளை ஏன் போட்டு இப்படி பாடாப்படுத்துறாருன்னு. ஆனால் இன்னைக்கு நினைக்கிறேன், அந்த நேரத்தில் நாங்கள் நடந்து போகும்போது சுவாசித்த அந்த ஓசோன் காற்று தான் இன்னைக்கு எனக்கு பாட்டாகவும் பேச்சாகவும் மேடையில் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து நான் ஒரு பாடநூல் கழக தலைவராக இருக்கேன். ஒரு பட்டிமன்றத்தினுடைய நடுவராகி உலக நாடுகள் முழுவதும் நான் போயிட்டு வந்திருக்கேன். கலைமாமணி விருதெல்லாம் வாங்கியிருக்கேன். இதை பார்க்குறதுக்கே எங்கள் அப்பாவுக்கு இன்னைக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போச்சு. இருந்தாலும் விண்ணகத்திலேருந்து எங்களை ஆசீர்வதிச்சிட்டு இருப்பார். ஆனால் எனக்கு அரசியலில் மேடையில் பேசி அரசியல் பொதுக்கூட்டங்களெல்லாம் பேசணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கு நான் அதை சொல்லியிருந்தேன்னா என்னை 5 நாளைக்கு அடிச்சிருந்திருப்பார். கடைசி வரைக்கும் இந்த ஆசையை வந்து அவர்கிட்ட சொல்ல முடியாமே போயிடுச்சு. இதெல்லாம் விண்ணகத்திலேருந்து எங்கள் அப்பா பார்த்து அவன் சொல்லாமே இந்த விஷயத்தை செஞ்சிட்டான்னு சந்தோஷப்பட்டுட்டு இருப்பார்.